Oh my goodness, இத என் கண்ணால பார்க்கறதே நான் நான் செஞ்ச புண்ணியம்தான். Can I see it?
ம்.
Harish!
Hey you, what the hell?
Oh oh sorry, ah I am really sorry. Oh God.
Show.
Hey, இதோட வேல்யூ தெரியுமா உனக்கு? Dirty fellow. இது ட்ரீம் நெக்லஸ். உன்ன மாதிரி கிழிஞ்ச ட்ரெஸ் போடுற பிச்சைக்காரெல்லாம் இதை பார்க்கறதுக்கே பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும். சரி, ஏதோ பார்த்துட்டு போகட்டும்னு விட்டா அதே கீழே போட்டுட்டல. உன்னோட கதை இன்னியோட முடிய போகுதுடா.
<laughs> நீங்க ஏமாந்துட்டீங்க பாலா. நிஜமான ட்ரீம் நெக்லஸ் இப்படி பீஸ் பீஸாலாம் உடையவே உடையாது. இது நிஜமான ட்ரீம் நெக்லஸே இல்லை, it's a copy version. <laughs> யாரோ உங்களை சரியா ஏமாத்திட்டாங்க சார்.
சந்தனாவுக்கு முன்னாடி நல்லா பில்டப் கொடுத்து அவளுக்கும் என்னை பிடிக்க வைக்கலாம்னு நினைச்சேன். ஆனா நடுவுல இந்த பையன் வந்து மொத்த திட்டத்தையும் கெடுத்து விட்டுட்டானே. ச்சே! என்ன சந்தனா, என்ன அவமானப்படுத்துறதுக்காகவே என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினியா? இந்த அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவன்லாம் என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். Thank you.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.